நம்மளுடைய சகோதரர் செந்தூரான் அறக்கட்டளையினுடைய செயலாளர்னா சும்மா எல்லாரும் மாதிரி வந்தோம் போனோம்னு இல்லாமல் சொல்கிற வேலைகள் அனைத்தையுமே சரிவர செய்து இப்போ வரை செந்தூரான் அறக்கட்டளைக்கு ஒரு உறுதூணாக தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கூடிய பாரம்பரிய ஜோதிடர் SS ஜோதிட நிலையத்தினுடைய நிறுவனர் மற்றும் எப்படி சொல்கிறதுன்னா அண்ணனை பற்றி டக்குன்னு ஒரு பரிகாரம் சொல்லுவார். ஏன்னா அவர் யாருடைய மாணவர் அப்படின்னா தங்கமணி ஐயாவுடைய மாணவர். அவரை மாதிரி தான் இவரும். அதனால தான் அவர்கிட்ட படித்த ஒரு மாணவரை நம்மளுடைய சங்கத்தில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா நாங்களாம் உட்காந்து பேசும்போது ஒவ்வொரு குருமார்கள்ட்டையும் படிச்சுட்டு வந்திருப்போம்ல. 5 நபர்கள் உட்காந்து பேசுனா 5 கேள்வி கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு குருமார்கள்ட்டையும் படிச்சிருப்பாங்க, அதுக்கான பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி தான் சங்கரண்ணா இப்போ பேசக்கூடிய பாயிண்ட்ஸு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸு. மறைக்கப்பட்ட நட்சத்திரத்தை எப்படி இயக்குவது, எந்த மணி நேரத்தில் இயக்கினால் உங்கள் மாபெரும் வெற்றியை சந்திக்கலாம். மறைக்கப்பட்ட நட்சத்திரத்தை பற்றி பேச போகிறார். 27 நட்சத்திரத்திற்குள் மறைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம். அந்த ஒரே ஒரு நட்சத்திரத்தை எந்த டைமில் ஆக்டிவேஷன் பண்ணால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட முதல் மேடை பேச்சு. மொத்தம் 12 லக்னம், 11ஆம் இடத்துல இருக்கிற அபிஜித் நட்சத்திரத்தை நீங்கள் எப்படி இயக்குனா ஜெயிக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை கரெக்டாக 11:45 to 12:15 இந்த நேரங்களில் நீங்கள் நான் சொல்கிற கோயிலுக்கு சென்று, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அதனால் அந்த பிரச்சனைக்குரிய நாளில் இந்த அபிஜித் நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு விஷயத்தை பண்ணுனா கண்டிப்பாக அது நல்லபடியாக முடிஞ்சிடும். வேறு ஒன்றும் இல்லை, திங்கக்கிழமை எடுத்துக்குவோம். திங்கக்கிழமை, திங்கள்னாலே சந்திரன். ஸோ இந்த சந்திரன் யாருக்கெல்லாம் கொஞ்சம் பதட்டத்தை கொடுக்குதோ அல்லது சில விஷயங்களில் வந்து தெளிவான முடிவு எடுக்க முடியல எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க திங்கள் கிழமை வேறு யாரும் இல்லை, விக்னேஸ்வரன் பிள்ளையார்பட்டி நீங்கள் 11:30க்கெல்லாம் அந்த கோயிலில் இருக்கணும். ஸோ உச்சிக்கால பூஜைன்னு சொல்லி அபிஷேகம் நடக்கும்.
கருப்பு கல்லிலிருந்து அவர் கேட்ட தங்க காப்புக்காக மாறுவார். முடிகிற வர அந்த அபிஷேகம் முடிஞ்ச பிறகு தங்க காப்புக்கு மாறுவார். அங்கே பிள்ளையார்பட்டியில் அருகம்புல்லாம் நீங்கள் பேரம் பேசக்கூடாது. எவ்வளோ 20 ரூபா கேட்டாலும் 30 ரூபா கேட்டாலும் அவங்க பிச்சு கொடுக்குற காசை நம்ம 30 ரூபா கொடுங்கன்னா 30 ரூபா கொடுத்துடணும். அந்த அருகம்புல்லை நீங்கள் சங்கல்பம் பண்ணுங்கள். சங்கல்பம்னா உங்களுக்குன்னு உண்டான பிரச்சனைகளை அதில் சொல்லணும். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே கண்ணதாசன் இயக்கிய எழுத்துன பாட்டு, அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்வு வேண்டின் நற்பொருள் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பார் பொய் இல்லை கண்ட உண்மையே. கண்ணதாசன் இந்த பாடலை எழுதின பிறகுதான் அவர் ஹிட்டு அங்கே உட்காந்து. அதே மாதிரி தான் வாலி ஐயாவும் ஸ்ரீரங்கத்தில் அவர் அங்கே போய் நின்று எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு சில சில மந்திரங்களும் சில ரங்கராஜன்கிற அந்த விஷயத்தை அவர் இயக்குனனால தான் வெற்றி பெற்றாங்க. அவரே அறியாமல் அவர் 12 மணிக்கு அந்த உச்சிகால பூஜையை அட்டன் பண்ணிட்டு தான் வெளியே வருவாங்களாம். ஸோ இந்த அபிஜித் நேரத்தில் நீங்கள் உங்களோட அந்த சங்கல்பத்தை அருங்கம்புல்லில் கொடுத்து அங்கே அந்த அபிஷேகத்தை பார்த்து தங்கக்காப்பா மாறின விநாயகரையும் தரிசிச்சுட்டு உட்காரக்கூடாது. கோயில் பிரகாரத்துக்குள்ளே உட்காராமல் வெளியே வந்து 2 நெய் விளக்கு மீனுக்கு பொறி, கட்டாயம் மீனுக்கு பொறி போடணும். ஸோ போட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னா அடுத்த சில நாட்கள்லேயே உங்களுக்கு நினச்ச காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனா என்ன? எனக்கு மனை வேணும், குடும்பம் நல்ல குடும்பம் அமையணும், செவ்வாய் நல்ல பெண்ணுக்கு செவ்வாய் அமையணும்னா இதே அபிஜித் நேரம். நான் போனேங்க 8:45க்கெல்லாம் பிள்ளையாரை பார்த்துட்டு வந்துட்டேன்னா பலன் இல்லை. 11:45 to 12:15. அதனால தான் நம்ம கிராமப்புற தெய்வங்கள் எல்லாத்துக்கும் உச்சிக்கால பூஜைன்னு வச்சான். இந்த உச்சிக்காலைய பூஜை பிடிச்ச 2 பேர் நல்ல நிலைமையில் இருக்காங்க. வெள்ளிக்கிழமை எந்த கடை முஸ்லீம்ஸ் இருந்தாலும் கரெக்டாக 12 மணிக்கு சாத்திட்டு ஒன்றா போய் ப்ரேயர் பண்ணுவாங்க. இதே தான் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்டினாரிட்டி 12 மணி சர்ச்சுக்கு ப்ரேயர் நடக்கும். அதுக்குன்னு ஒரு விசேஷம், அதுக்குன்னு ஒன்று இருக்குது. அதில் தான் அபிஜித்தை ஒழிச்சு வச்சுருக்காங்க. விநாயகர் கையில் சின்ன லிங்கமாக இருக்கிறது வேறு எதுவும் இல்லை, பூராட நட்சத்திரம். ஸோ குபேரனோடது. நீங்கள் கேட்டதை அபிஜித்தில் அவர் கொடுத்தே ஆகணும். அதனால தான் 9 கிரகங்களுக்கும் அதிபதியாக கேது பகவானை வச்சார். அங்கே பிள்ளையார்பட்டி குடவரை கோயில். உங்களோடது எல்லா மனமும் ஒன்றி இந்த ஒரு சங்கல்பம் மட்டும் உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை, என் குழந்தைக்கு திருமணம் ஆகணும், அப்போ வெள்ளிக்கிழமை போங்க. எனக்கு நல்ல குருமார்கள் கிடைக்கணும், நல்ல ஆசிரியர் கிடைக்கணும், என் பிள்ளை படிக்கணும்னா வியாழக்கிழமை போங்க.
இதே காலி நில பஞ்சாயத்து, சில தாய்மாமனுக்குள்ள பிரச்சனைகள் இதாக இருந்துச்சுன்னா புதன்கிழமை போங்க. சனிக்கிழமை கோர்ட்டு பஞ்சாயத்து, கொடுக்கல் வாங்கல் தகராறு, இது எல்லாத்தையுமே சனிக்கிழமை போங்க. நான் எப்போ 11:45 to 12:15 எல்லா நேரமும் அபிஜித் நேரமே. ஸோ இந்த அபிஜித்துக்கு பிள்ளையார்பட்டியை கையில் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா காரியங்களிலையும் வெற்றி அடையலாம். அதே மாதிரி திருமணம், அதாவது உங்கள் சந்திரன் 12 லக்னத்தில் சந்திரன் எங்கே வேணாலும் இருக்கலாம். உங்கள் சந்திரனுக்கு 2லையும் 12லையும் கிரகம் இல்லை, அதுக்கு 7லையும் கிரகம் இல்லைன்னா திருமணம் தாமதம், ஷார்ட்டு. ஏன் திருமணம் லேட் ஆகுதுன்னா உங்கள் சந்திரனுக்கு 2 குடும்பஸ்தானத்துலேயும் யாரும் இல்லை, அயனசயன போகமான தூக்கத்துக்கும் 12ஆம் இடங்கிறதுலையும் யாரும் இல்லை. உங்களுக்கு நேர் எதிர்பாளர் 7ஆம் இடம். மேஷத்துக்கு 7 துலாம், செவ்வாய்க்கு 7 சுக்கிரன், துலாத்துக்கு 7 சுக்கிரனுக்கு 7 செவ்வாய். ஸோ செவ்வாயை சுக்கிரன், அது சந்திரனுக்கு 2 12 கிரகம் இல்லை, 7லேயும் கிரகம் இல்லைன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் தாமதம் தான், சீக்கிரம் நடந்தால் பிரிவினை கொடுத்துரும். ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு பிள்ளையார்பட்டியை பிடிச்சிக்குங்க. கன்ஃபார்மாக நீங்கள் போயிட்டு வந்ததுலேருந்தே சில மாற்றங்களை கொடுத்துருவார். இது அபிஜித் நேரத்தை இப்படி தான் இயக்கணும். இல்லை வேறு யாருக்காவது இங்கே இருக்கவங்களுக்கு ஒரு சிறு பிரச்சனைன்னு ஏதாவது சொல்லுங்கள், அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். யாருக்காவது இருக்கா? எனக்கு இது நடக்கலை, இது எனக்கு நடக்கணும்னா நான் என்ன சார் பண்ணணும்னு கேளுங்க, சொல்கிறேன். Court case okay sir. Court case அப்படின்னாலே செவ்வாய் கேது தான் வந்து தடை. செவ்வாய் கேது இதுதான் தடை கோர்ட்டு கேஸ் விஷயங்கள். இப்போ நீங்கள் உள்ளே போகிறப்ப செவ்வாய் காரகமான செங்கக்கல், சின்ன பரிகாரம் செங்கல், செங்கலை கோர்ட்டு விஷயத்துக்கு போகிறப்ப உடச்சி போட்டு போங்க, கண்டிப்பாக அது ஜெயிக்கும், நமக்கு சாதகமாகும். இப்போ வரைக்கும் தீர்ப்பு நடக்கலைன்னு சொல்கிறீங்களே, எதுவுமே ஃபேவர் ஹைகோர்ட்டுக்கு மாட்டிட்டாங்க. ஸோ கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் செங்கல் உடைச்சாலும் சரி, இல்லை கோர்ட்டு வாசலில் செங்கல் உடைச்சாலும் சரி, ஒரு செங்கல் தான், ரொம்பலாம் வேணாம். ரெண்டாக உடையணும், ரெண்டாக உடைஞ்சணும். முழு செங்கலை உடைங்க, கண்டிப்பாக அந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாகும். செஞ்சு பாருங்கள். ஓகே, வேறு என்ன சார் உங்கள் கேள்வி?
இப்போ ஐயாவுக்கு என்னன்னா வீட்டில் சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ சின்ன பரிகாரம் தான். இருக்கிறதுலையே பலி கொடுக்குறதுலையே பூசணிக்காய் தான் பெரிய இது. ஒரு பூசணிக்காயை பலி கொடுக்குறது பல இதுக்கு ஓகே. இன்றைக்கி பௌர்ணமி முடிஞ்சிருக்கு. பௌர்ணமி முடிஞ்சு பிரதமை திதின்னு ஆரம்பிக்கும். ஒரு பித்தளை தட்டு புதுசு வாங்கணும், ஒரு பூசணிக்காய் முழு பூசணிக்காய், ஒரு தேங்காய் கேது பகவானுக்கு தேங்காய், எலுமிச்சம்பழம், இந்த மூணையும் உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை வேண்டி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏவல் பில்லி சூனியா எது இருந்தாலும் இந்த மூணு பொருளை புது சில்வர் புழங்காத சில்வர் தட்டு வாங்கணும், பித்தளை. அந்த அந்த மூணு பித்தளையில் பூசணிக்காய், தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கிற அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப பெருசெல்லாம் வேணாம். ஸோ இதை வாங்கி இப்போ பிரதமை திதிக்கு வைக்கிறீங்கன்னா இப்போ தேய்பிறை 15 நாள் உங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கலாம். யார் வந்து கேள்வி கேட்கக்கூடாது, ஏன் இதை வச்சுருக்க அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்காத ஒரு இடத்துல வச்சுக்கலாம். பூஜை ரூமில் ஒரு நாள் இருக்கலாம் பிரதமை திதி அன்று. ஸோ பிரதமை திதி அன்னைக்கு இந்த அந்த மூணையும் வாங்கணும், அந்த சில்வர் தட்டில் வைங்க. அடுத்த 15வது நாள் அமாவாசை வரும். அமாவாசை அன்னைக்கு நைட்டு இரவு 9 மணிக்கு பூசணிக்காயை உடைக்கணும். இல்லை எனக்கு அந்த வசதியெல்லாம் இல்லை அப்படின்னா மூணையும் ஓடுற தண்ணியில் விட்டுறணும். தேங்காய், பூசணிக்காய், எலுமிச்சம்பழம். இப்போ பூசணிக்காவை தட்டிலேருந்து ஒரு கட்டப்பையில் எடுத்து வைப்பீங்க, ஆற்றுல கொண்டு போய் விடணும்னா. அப்போ அந்த பூசணிக்காய் எப்படி இருக்குது, நீராக ஒழுகுதா என்ன பண்ணுது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இதை 3 தடவை செய்யணும், 3 தடவை செய்யணும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வீட்டில் இருந்தாலும் சரி அப்படியே ஓடி போயிடும், எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே இருக்காது. இப்போ அமாவாசை அன்னைக்கு இதை பண்ணுவீங்க, அந்த தட்டை நல்லா கழுவிடணும், பித்தளை தட்டை. அடுத்து உங்களுக்கு அதே பிரதமை வளர்பிறை பிரதமையில் இந்த மூணையும் வாங்கி எப்படி வேண்டணும் எதுவும் பண்ண தேவையில்லை, நல்லபடியாக வேண்டி அந்த மூணை வச்சா போதும். காசு வைக்கணும், விபூதி வைக்கணும், எதுவும் தேவையில்லை. முழு பூசணிக்காய், அது பக்கத்தில் தேங்காய், அது பக்கத்தில் ஒரு எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் கருகுச்சுன்னா ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. பூசணிக்காய் கொழுக்கு முழுக்குன்னு தண்ணி மாதிரிலாம் வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்குன்னு காட்டும். அந்த பூசணிக்காவை உடைக்கி 9 மணிக்கு உடைச்சிடலாம் அமாவாசை அன்னைக்கு. இல்லையா மூணையும் ஆற்றுல விட்டுருங்க. 3 தடவை செய்யணும். பௌர்ணமிக்கு அடுத்து தேய்பிறை, ஒரு வளர்பிறை, தேய்பிறை. அது அமாவாசைக்கு அடுத்து வர பிரதமை திதி அன்னைக்கு தான் வாங்கணும், முன்னாடி வாங்கிடாதீங்க. அமாவாசை அன்னைக்கு இந்த மூணையும் டிஸ்போஸ் பண்ணணும். அடுத்த பிரதமை திதிக்கு இந்த மூணையும் வாங்கி வைக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கே தெரியும், இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜி அது வாங்கிக்கும். உங்கள் குலதெய்வத்தை மனசில் நினச்சி வேண்டி இந்த 3 பொருள் வைக்கணும். நான் கிட்டத்தட்ட 45 நாள் 45 நாள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கலன்னா என்னன்னு கேளுங்க.